சரி, அந்த பணம் கொட்ட மண்டையே முடியாங்கன்னு சொன்னையே, எப்போ வருவானுங்க?
இங்கே தான் வர சொன்னேன், இன்னும் காணுமே, டைம் ஆச்சே. டேய் அப்புறம் ஒன்று, அவனை வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சட்டி வானை திருட்டி வைக்கிறவனுக்குன்னு கொஞ்சம் கூட தெரிஞ்சிடக்கூடாதுடா. மெயின்டைன் பண்ணணும்டா கெத்தா.
சரி விட்ற குமார், பார்த்துக்கலாம். குமார், நீ சொன்னாலும் இருந்தாலடா வந்துட்டுருக்குறான் பாடுறா.
எங்கடா கபாலி? சார் வாங்க சார், வாங்க சார். ஐயாப்பா என்னப்பா உங்கள் இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு போகும்போது ஆயிடுச்சு. ஆமாம் சார், இந்த மாதிரி இடத்துல பிளான் பண்ண.
வணக்கம் friends, Tamil tweencraft story like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தான் கபாலி. ஏ குமார், நீ எதுன்னு சொல்கிறா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்திருங்க. டேய் பணம் கொட்ட மாட்டியா, நீயும் சொல்கிறா.
டேய் என்னடா மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுகிற? இருடா சொல்கிறேன். அவன் ரெண்டு பேர் கிடக்குறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம channel Tamil tweencraft story மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமுத்திருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமுத்திருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அமுத்திட்டு இன்னும் நிறையா வீடியோஸ் வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பண்ணத்தான் யாருக்கு தெரியாது சார். சரிப்பா, என்ன பிளான் பண்ணி வச்சுக்கிறீங்க? என்ன சார் நீங்கள் எந்த இடம், எப்படி இருக்குது, என்ன எவ்வளவு, இதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் என்ன சார் பிளான் பண்ணுறது? ஆமாப்பா ஆமாப்பா, நானும் அதை மறந்துட்டேன் பாரு. இங்கே நம்ம ஊரில் மியூசியத்தில் எக்ஸிபிஷனுக்கு தங்க கட்டி, பழங்காலத்து தங்க கட்டியை கொண்டு வர போகிறாங்கப்பா. அதைத்தான் நம்ம கொள்ளை அடிக்கணும்.
என்னது மியூசியத்துலையா?
என்னப்பா அவங்க ஆள் ஷாக் ஆகிற அப்படியே? அது ஒன்றும் இல்லை சார், இதெல்லாம் அவனுக்கு பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி சார், அதை தான் அப்படி சொல்கிறான். டேய் கபாலி, ஏன்டா நீயே காட்டி கொடுத்துருக்க தெரியுது, கொஞ்சம் பேசாமல் இருடா, நானே பேசுகிறேன்.
அட அது இல்லைடா குமார், அங்கே போலீஸ்காரங்க மியூசியத்தில் வந்து காவலுக்கு இருப்பாங்கடா, துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பாங்கடா. அதனால தான் கொஞ்சம் ஜர்க் ஆகிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கலாம் விடு.
சரி சார், அங்கேருந்து எவ்வளோ சார் எடுக்கணும், எவ்வளோ கொள்ளையடிக்கணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல சார். ஏப்பா இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தங்க கட்டிப்பா, இதை நம்ம கொள்ளையடிக்கணும். அதோட மதிப்பு பல கோடின்னு சொல்கிறாங்க.
சரி சார், கொள்ளையடிக்கலாம். எங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆமாம் சார், எங்களுக்கு எவ்வளோ சார் கொடுப்பீங்க சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் சார். ஏப்பா நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க. எடுக்கிறதுல விற்றதுக்கப்புறம் பாதி பாதி வச்சுக்கலாம்ப்பா. இந்த டீல் ஓகேவாப்பா? Super sir, super sir, deal okay sir.
Super sir, super sir, deal okay sir.
என்னப்பா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறீங்க? சரிப்பா, பிளான் பண்ணிட்டு சொல்லுங்கள், அப்புறமா வரேன். சார் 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 கொஞ்சம் நில்லுங்க சார். ஏப்பா என்னாச்சு சார்? வேலை செய்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கி பழக்கமாயிருச்சு சார். ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க சார். ஏப்பா வேலையே கச்சிதமாக முடிச்சுட்டு அப்புறமா ஃபுல் செட்டில்மெண்ட்டு வாங்கிக்கிங்கப்பா. என்னப்பா அட்வான்ஸ் ரெண்டெல்லாம் கேட்டுக்கிறீங்க? அதுக்கு இல்லை சார், மியூசியத்துக்குள்ளே போகணுன்னா இந்த ட்ரெஸ்லையெல்லாம் உள்ளே வர முடியாதுல்ல சார். அதுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கணுமில்ல சார்.
முதல்ல அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுட்டு மியூசியத்துக்குள்ளே போய் அது எப்படி கொள்ளையடிக்கணுன்றதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் வேணுங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வரணுமில்ல சார்.
அடேங்கப்பா, இவங்க பக்காவாக பிளான் பண்ணி கொள்ளை அடிப்பானுங்களே தெரியுதே. நம்ம தான் இவங்களை தப்பாக கணக்கு போட்டுமோ? என்ன சார் தனியாக பேசிகிட்டு இருக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, கையில் பணம் கொண்டு வரல, அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் அக்கௌண்ட்டில் மாற்றி விட்டுறேன்.
சார் எங்களுக்கெல்லாம் அக்கௌண்டெல்லாம் இல்லை சார். அக்கௌண்ட்லாம் யாருக்கிட்ட பணம் வாங்க மாட்டோம் சார்.
ஆமாம் சார், அக்கௌண்ட் வச்சுருந்தா எல்லாம் அது இதையே பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க சார். எப்பவுமே நம்ம டீலிங் ஃபேஸ் டு ஃபேஸ் தான் சார். ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சரிப்பா, நான் இன்றைக்கி சாயங்காலமாக பணம் ரெடி பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி வைங்க, சரியா?
ஓகே சார், போயிட்டு வாங்க, நாங்கள் பிளான் பண்ணி வைக்கிறோம்.
சரிப்பா, சாயங்காலம் பார்க்கலாம், சரியா? ஏ கபாலி, வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பணத்தை வாங்குறதுக்குள்ள உனக்கு வந்த ஐடியா எனக்கு வரலையேடா கபாலி.
ஏ குமாரே, அதுக்கு மண்டை பெருசாக இருந்தால் பத்தாதுடா, மூளை பெருசாக இருக்கணும்டா குமார்.
சரி விட்றா கபாலி, ஏதோ ஒரு ஐடியா கொடுத்துட்டீங்க, அதுக்காக ரொம்ப பிகு பண்ணாத. சரிப்பா, அந்த மியூசியம் எங்கே இருக்குது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி நடுறா குமார், போய் பார்த்துட்டு வரல.
ஏ குமார், என்னடா போலீஸ்காரங்களாம் நிற்கிறானுங்க?
ஆமாண்டா கபாலி, என்னது தச்சோட தச்சோட துப்பாக்கி வச்சு நிற்கிறானுங்க?
ஏப்பா என்னப்பா வேணும் ரெண்டு பேர்த்துக்கு? ஒன்றும் இல்லை சார், இந்த வழியாக தான் எங்கள் வீட்டுக்கு போகணும், அதான் போயிட்டுருக்குறேன்.
ஏய் குமார், என்னடா இப்படி கேட்குறானுங்க? ரொம்ப கெடுபடியாக இருக்க மாட்டே தெரியுதுடா குமார்.
டேய் கபாலி, கொஞ்சம் பேசாமல் வாடா, அலங்காமல் போயிடலாம். ஏப்பா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க கிளம்பாம? என்ன சார் ரோட்டில் போகிறப்ப வேடிக்கை கூட பார்க்கக்கூடாதா?
டேய் குமார், பேசாமல் போடா.
ஏ குமார், பார்த்தையாடா எத்தனை போலீஸ்காரங்க துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறாங்கன்னு?
ஆமாண்டா கபாலி, நானும் கூட அந்த சட்டி பானை திருடுற மாதிரி ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன்.
ஆமாண்டா, நீ நினைப்படா. ஆ எப்படி என்னை கொண்டு போய் சிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டு தெரியுது. இந்த வயிற்றை வச்சுட்டு நான் எங்கடா ஓடுறது, நீயாச்சும் ஓடிடுவ.
அப்படியெல்லாம் விட்டு போட்டு போக மாட்டேன்டா கபாலி.
ஆமாம் ஆமாம், அன்றைக்கி ஒரு சந்துக்குள்ள ஒரு வீட்டில் போய் சட்டி திருடும்போது விட்டு போட்டு ஓடுனியல்ல.
என்னடா கபாலி, பழசையெல்லாம் பேசாதடா, இப்போ நடக்கிறத பேசுகிறா.
ஆமாம், கடைசி நேரத்தில் நீ விட்டு போட்டு ஓடிட்டுன்னு என்னடா பண்ணுறது?
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டா கபாலி, நீ என் நம்பேண்டா.
ஆமாம் ஆமாம், நீ நம்பேண்டா கொம்பேண்டான்னுட்டு என்னை சிக்க வச்சுட்டு போட்டு ஓடிடுவே. இது எது நம்மளுக்கு சரிப்பட்டு வராத தெரியுதுக்கு.
ஏய் கபாலி, இப்படியெல்லாம் மனசு தளரக்கூடாதுடா. என்ன ஆனாலும் சரி ஒரு கை பார்த்துடலாம்டா.
ஏன்டா குமார், சும்மா ரோட்டில் நடந்து போனதுக்கே அவன் யார் என்னன்னு விசாரிக்கிறானுங்க. நாளைக்கு உள்ளே போகும்போது சிக்கணும்னா என்ன ஆகுறது? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தியா?
நீ என்னடா கபாலி எப்போ பார்த்தாலும் சிக்கிடுவே சிக்கிடுவேன்னே சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் சிக்க மாட்டோம்டா. ஏ கபாலி, சிறுத்தை சிக்கு சிறுவண்டு சிக்காதுடா.
ஆமாம், நீ வேணா சிறுவண்டு மாதிரி இருக்கிற, நான் பன்னிக்குட்டியாட்டல்ல இருக்கிற, நான் சிக்கிக்குவேனே, அதுக்கு என்ன வழி?
அட கபாலி, அப்படியெல்லாம் சிக்க மாட்டேன்டா. பக்காவாக பிளான் பண்ணி தூக்கணும்னா அதெல்லாம் சிக்க மாட்டோம்டா. நீ ஏன் சும்மா சும்மா அதுவே நினச்சிட்டு இருக்கிற?
சரி விடு, நீ ஏதோ நம்பிக்கையாக சொல்கிற, செஞ்சுதான் பார்க்கலாம். சரி, எங்கே இந்த பணம் கொட்ட மாட்டேன், பணம் கொண்டு வர்றோம்னு சொன்னால் இன்னும் ஆளக்கானா? ஏன் கூப்பிட்டையா இல்லை உனக்கேன் கூப்பிட்டானா?
ஆமாண்டா கபாலி, நானும் மறந்துட்டேன் பாரு. அவனுக்கு இந்த இடமெல்லாம் தெரியாது. நம்ம வர சொல்லியிருந்தோம்ல, நம்மளை பார்க்கறதுக்கு வந்தாலும் அந்த இடத்துல தான் இருப்பேன். போல வாடா.
நீ ஒரு ஆள், ஏன்டா டேய் நீ பண்ணுற தும்பா எனக்கு தலைவலியே வந்துடும் மாதிரி தெரியுது. சரி நட போகலாம், போய் அவன் வந்துட்டானே இல்லையான்னு பார்க்கலாம்.